ராமாயண யுத்தத்தில் இராவணன் மகன் இந்திரஜித்துக்கும் லட்சுமணனுக்கும் இடையே நடைபெற்ற போரில் இந்திரஜித் ஏவிய அஸ்திரத்தால் லட்சுமணன் மயங்கி விழுந்தார். மருத்துவர் சுசேனர் லட்சுமணனை குணப்படுத்த இமயமலையில் வளரும் சஞ்சீவினி எனும் மூலிகை மருந்து செடிகளை பறித்து வர அறிவுறுத்தினார். நான் மூலிகையை எடுத்து வருகிறேன் என்றார் அனுமன். சஞ்சீவினி மூலிகையை இமயமலையிலிருந்து கொண்டு வருவதற்காக அனுமன் ஆகாயத்தில் பறந்து சென்றார். இதை அறிந்த இராவணன் மரீசனின் மகன் காலநேமியை அழைத்தான். Kalanemi என்னும் அசுரர் மாரீசனின் மகன் ஆவார். அனுமன் சஞ்சீவினி மூலிகை கொண்டு வருவதற்கு இமயமலை செல்கிறான். நீ அவனை கொன்றால் என் அரசில் பாதியை உனக்கு தருகிறேன் என்றான் ராவணன். அனுமன் சஞ்சீவினி மூலிகை உள்ள பகுதியை அடைந்து சஞ்சீவினி செடிகளை தேடிக்கொண்டிருந்தார். முனிவர் வேடம் போட்ட Kalanemi அனுமன் முன்னிலையில் சென்றார். முனிவரைக் கண்ட அனுமன் அவரை வணங்கினார். அப்போது அருகில் இருக்கும் குளத்தை காண்பித்த முனிவர் வேடத்தில் இருந்த Kalanemi, இந்த புனித குளத்தில் நீராடி வந்து ஆசி பெற்றுக்கொள், அப்போது ராமகாரியம் வெற்றி பெறும் என்றார். அனுமன் ஏரியில் குளித்துக் கொண்டிருக்கும் போது மாய முதலை அனுமனை விழுங்கியது. அனுமன் முதலையின் வயிற்றை கிழித்துக் கொன்றார். அனுமன் கையால் இருந்த முதலை உடனே ஒரு தேவதையாக மாறி அனுமனை வணங்கி நின்றாள். நான் நான் ஒரு ஆப்சரஸ் முதலையாக மாறும்படி தக்ஷனால் சபிக்கப்பட்டேன். உங்களால் சாப விமோசனம் பெற்றேன் என்றாள். இந்த முனிவர் உண்மையில் Kalanemi என்ற அரக்கன். நீ ராமனையும் லட்சுமணனையும் உயிர்ப்பிக்க கூடாது என்பதற்காக உன்னை கொல்ல ராவணனால் அனுப்பப்பட்டான் என்றாள் அப்சரஸ். அப்சரஸ் காலநேமியின் சதி திட்டத்தை அனுமனுக்கு எடுத்துரைத்து காலநேமியை கொன்று விடுவதற்குள் சஞ்சீவினி செடிகள் பறித்து லட்சுமணனை காக்குமாறு அப்சரஸ் அனுமனிடம் கூறினாள். அனுமனும் காலநேமியை கொன்றான். அனுமன் மலையில் சஞ்சீவனி மூலிகையை தேடி பார்த்தான். எந்த மூலிகையை பறிப்பது என்று தெரியவில்லை. அனுமன் தன் உருவத்தை மிக பெரியதாக்கி முழு மலையையும் பெயர்த்தெடுத்து ஒரு கையில் ஏந்தி இலங்காபுரியை அடைந்தான். சுசேனர் சில சஞ்சீவனி மூலிகைகளை எடுத்து லட்சுமணனின் மூர்ச்சையை தெளிய வைத்தார்.